பிரம்ம முகூர்த்தத்தை கல்யாணம் பண்ணி இப்ப தாங்க வந்திருக்குதுங்க. மூணு மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து நாயெல்லாம் ஊழ இட்டுக்கிட்டு இருக்கு, அப்போ உட்காந்து தாலி கட்டிக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் தூங்கிடுறாங்க. தாலி கட்டிட்டு தூங்கிட்டு எந்திரிச்சு ஆறு ஏழு மணிக்கு எந்திரிச்சுட்டு முழிப்புக்கு வராங்க. எனக்கு எப்ப கல்யாணம் கேட்கறாங்க. மேக்கப் என்ன எத்தனை எவ்வளவு நேரத்துக்கு நீடிக்கும்? கல்யாணத்துக்கு போடுற மேக்கப் மாதிரி தான் நீங்க கல்யாணத்துக்கு எடுக்கக்கூடிய முகூர்த்தம். கல்யாணம் முடிஞ்சோடனே அது சோழி முடிஞ்சிடும். கோயில் கிளம்புறதுக்கு வண்டி வண்டி எடுக்கணும், நல்ல நேரம் பார்த்துருக்காரு. நீ போறதே சாமியை பாக்குறதுக்கு, அப்புறம் என்னடா நல்ல நேரம் உனக்கு? சாமியை பார்க்க கிளம்புற நேரமெல்லாம் நல்ல நேரம் தானே. இந்த இடத்துல பண்ணா பயம், இந்த இடத்துல பண்ணா பயம் இல்லை அப்படின்னு சொல்லாம ஏற்கனவே சொல்லி வச்சுக்கிறான், இதுல பண்ணா நல்லா இருப்பீங்கன்னு. அதை பண்ணி நம்ம சந்தோஷமா போய்க்க வேண்டியதானே. பண்ணதுனால நம்ம நல்லா இருக்க போறது இல்லை.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னா ராஜநாடி பார்த்திபன் சார் தான் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சரிங்களா?
அப்ப இப்படி சொல்லும்போது எனக்கு இன்னொரு கேள்வி வருது.
ம்
அப்போ முகூர்த்த நாள் இல்ல ஃபாலோ பண்ண வேண்டியதுல ஆ.
எதுவுமே ஃபாலோ பண்ண தேவையில்லை, எதுவுமே ஃபாலோ பண்ண தேவையில்லை. நீங்களா நான் தான் சொல்றேன், உங்களுக்கு வாழ்க்கை மேல பயம்.
ம்.
சரி, முகூர்த்தம் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி என்னத்தை செஞ்சீங்க? நான் கேட்கறது சரிதான் இல்லைங்களா? நீங்க எத்தனை நாள் முகூர்த்தம் ஃபாலோ பண்ணீங்க, எத்தனை நாள் நல்ல நேரம் பார்த்தீங்க, எத்தனை நாள் எல்லாத்தையும் பார்த்தீங்க, எத்தனை நாள் எல்லா சகுனத்தையும் பார்த்தீங்க, என்னத்தை செஞ்சீங்க?
கரெக்டு தான். சில பேர் பிரம்ம முகூர்த்தத்தில் கல்யாணம் பண்ணா நல்லா இருப்பாங்க சொல்லுவாங்க. அவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு மாசம் டிவோர்ஸ்.
இப்போ பிரம்ம முகூர்த்தத்தை கல்யாணம் பண்ணி இப்போ தாங்க வந்திருக்குதுங்க.
ம்.
மூணு மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து நாயெல்லாம் ஊழ இட்டுக்கிட்டு இருக்கு, அப்போ உட்காந்து தாலி கட்டிக்கிட்டு இருக்கான். நிறைய பேர் தூங்கிடுறாங்க. தாலி கட்டிட்டு தூங்கிட்டு எந்திரிச்சு ஆறு ஏழு மணிக்கு எந்திரிச்சுட்டு முழிப்புக்கு வராங்க. எனக்கு எப்ப கல்யாணம் கேட்கறாங்க. தாலிலாம் கட்டிட்ட காலையே அரை தூக்கு அரை போதில் கொண்டு போய் கட்டின மாதிரி கட்டி விட்டுறாங்க. அதெல்லாம் வந்து என்ன ஒரு ட்ரெண்டு. இப்படி பண்ணா வாழ்க்கை நல்லாயிருமா, அப்படி பண்ணா அதான் வந்துங்க நம்மளுக்கு நல்லா இல்லாத வாழ்க்கையை ஏதாச்சும் ஒன்று செஞ்சு மேக்கப் போட்டு சரி பண்ண முடியும்னு ட்ரை பண்றோம்.
மைண்ட் செட். ம்.
அப்படிலாம் எதுவும் மேக்கப் என்ன எத்தனை எவ்வளவு நேரத்துக்கு நீடிக்கும்?
இல்ல. மிஞ்சி
கல்யாணத்துக்கு போடுற மேக்கப் மாதிரி தான் நீங்க கல்யாணத்துக்கு எடுக்கக்கூடிய முகூர்த்தம். ஓகேங்களா? கல்யாணம் முடிஞ்சோடனே அது சோழி முடிஞ்சிடும். அது மாதிரி இதுவும் ஜோலி முடிஞ்சிடும்ன்ற மாதிரி நான் சொல்றதுங்க, உங்களுக்கு விதி இருந்தால் அது செய்யலாம்.
ம். ம்.
இன்னொரு விஷயம், நம்பிக்கை இருந்தால், கடவுள் மேல நம்பிக்கை இருந்தால் அந்த மாதிரி குழப்பங்கள் உங்களுக்கு நான் ஒருத்தர் சொன்னேன், கோயில் கிளம்புறதுக்கு வண்டி வண்டி எடுக்கணும், நல்ல நேரம் பார்த்துருக்காரு.
வராது.
நீ போறதே சாமியை பார்க்கறதுக்கு, அப்புறம் என்னடா நல்ல நேரம் உனக்கு?
அப்புறம் எதுக்கு?
சாமியை பார்க்க கிளம்புற நேரமெல்லாம் நல்ல நேரம் தானே. அந்த புத்தி நம்மளுக்கு வராது. நம்ம கோயில் புறப்பாடு, கோயில் நடந்திருக்கிறது முதற்கொண்டு அவங்க வச்சிருப்பாங்க, அவங்க ஒரு சிஸ்டம் வச்சிருப்பாங்க. நீ கிளம்புறது கூட அவன் மாதிரியே நீ கிளம்புற. ஏன்னா அவன் வந்து ஒரு ஆகம விதிக்குள்ள கொண்டு வரான், எத்தனை மணிக்கு திறக்கணும், எத்தனை மணிக்கு மூடணும், எல்லா சிஸ்டமும் வச்சிருக்கான்.
ம்.
நீ கடவுள் மேல நம்பிக்கை இருக்கிறவன், கடவுளை பார்க்க போற, என்ன டைம் உனக்கு?
ம்.
அதே மாதிரி தான் வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி. இப்ப திடீர்னு உங்களுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா கீழே கிடக்குது, என்ன டைம் பார்ப்பீங்களா நீங்க? முகூர்த்தம் பார்ப்பீங்களா?
டபக்குன்னு எடுக்குமா?
அதை மட்டும் எடுக்கிறீங்க. அப்ப வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியும் நம்மளுக்கு ஒரு பொன்னான நொடி தானே.
முக்கியம். முக்கியம்.
அப்ப நம்மளுக்கு வந்து கொழுப்பு, அதனால பாக்குறோம்.
ம்.
அவசரமா உங்களுக்கு ரெகுலரா வேலை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு இப்ப நீங்க இருக்கிறீங்க, இப்ப நீங்க இந்த தொழில இருக்கிறீங்க, கொஞ்சம் டல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எல்லாத்துக்கும் டைம் பார்ப்பீங்க.
உண்மை.
இப்ப மனோன்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையா, மனோ பாடகர் மனோன்னு ஒருத்தர் இருந்தார்.
ஆமாங்க. மனோ சிங்கர்.
அவர் எப்படி இந்த ஃபீல்டுக்குள்ள வந்து இருந்தாரு, இப்ப அவர் இருக்காரு இருக்காரு அவர் எப்படி இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தாருன்னு ஒரு கதை சொன்னார்.
இருக்காருங்க அவரு. ஆ.
அவங்க அம்மாவுக்கு ஏதோ ஒரு தீராத நோய், அவங்களுக்கு ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ஊசி போடணும்.
ம். ம்.
அப்பதான் இவர் வந்து உள்ள ஃபீல்டுக்குள்ள வராரு. வரும்போது எஸ்பிபிக்கு வந்து தொண்டையில ஆப்ரேஷன் பண்றாங்க.
ம்.
இவருடைய குரல் எஸ்பிபி மாதிரி இருக்கிறதுனால அவருக்கு மாற்ற அவரை போடலான்னு ஒரு ஐடியா பண்றாங்க. போடுறப்ப இவருக்கு வந்து அந்த குரல் மேட்ச் ஆயிருது. அம்மாவுக்கு ஊசிக்கு, ஒருவேளை அம்மாவுக்கு ஊசி போடக்கூடிய இது வரலாட்டா நான் இந்த தொழிலுக்குள்ளே வந்திருக்க மாட்டேன், நான் சும்மா சாதாரணமாக பாடிட்டு போயிருப்பேன்.
க கரெக்ட் ஆயிருச்சு அந்த அமௌண்ட். ம்.
அம்மாவுக்கு ஊசி போட வேண்டிய அவசியம் எனக்கு வந்துருச்சு, என்னால இதை விட்டா வேற வழி இல்லைன்னு. காலைல மெட்ராஸ்ல பாடுறேன், அப்புறமா பெங்களூர்ல பாடுறேன், அப்புறம் பாம்பேல பாடுறேன், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பாடிக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா அவருக்கு காம்பன்சேட் பண்ணணும்.
ஒரு கமிட்மெண்ட் இருக்கு.
ஏன்னா இல்ல எஸ்பிபிக்கு வந்து ஆறு மாசம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகி இது ஆப்ரேட் பண்ணிக்கிறாங்க.
ம்.
அவர் பாட மாட்டார் ஆறு மாசத்துக்கு. ஆறு மாசம் எஸ்பிபி பாடின பாட்டெல்லாம் இவர் பாடணும்.
ம்.
அவருக்கு வந்து எல்லா ஆப்பர்ச்சுனிட்டி இவருக்கு வருது. அப்ப புது ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அப்ப எல்லா தேட்டர்லையும் பாடிக்கிட்டே இருக்கிறேங்கிறாரு, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பாடிக்கிட்டே இருக்கிறேங்கிறாரு. அப்ப அவருடைய ஒர்க் ப்ரெஷர் எப்படி வந்திருக்கும்?
எஸ்.
அந்த ஒர்க் ப்ரெஷர்ல அவர் முகூர்த்தம் பார்த்துருப்பாரா?
இல்ல, வாய்ப்பே இல்ல.
அது மாதிரி நம்மளுக்கு ப்ரெஷர் வந்துச்சுன்னா எப்படி பார்ப்போம்? இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு பிசினஸ் செட் ஆயிருச்சுங்க, பிஸியா ஓடுது, டைட்டா ஓடுது, கஸ்டமர் அங்க போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான்.
ம்.
எனக்கு இன்னும் ஆர்டரே இது வரவே இல்லை, பொருள் வரவே இல்லை, என்ன பண்றீங்க? இப்ப நீங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா நிறைய யூடியூப் அதெல்லாம் போட்டு டான்ஸ் டான்ஸ் ஆடி எப்படி சேலையில வித்துறாங்க. கடைசியில பார்த்தா விற்கிறதுக்கு வாங்குறதுக்கு பொருளே இல்லை, ஸ்டாக்கே இல்லை, ஃபுல் புக்கிங்ல இருக்குன்னா என்ன ப்ரெஷர்ல இருப்பாங்க?
ம்.
இந்த ப்ரெஷர்ல இருக்கிறவங்க எப்படி முகூர்த்தம் பார்ப்பான்?
வாய்ப்பே இல்ல. நல்ல நேரம்.
அப்ப அப்போ உங்களுக்கு நேரம் நிறைய இருக்குது, முகூர்த்தம் பாக்குறீங்க இல்லையா? கொஞ்சம் பிஸி ஆயிட்டா நீங்க பார்க்க மாட்டீங்க.
ஆமா. பார்க்க மாட்டோம். உண்ம.
அப்போ உங்களுக்கு நேரம் நல்லா இல்லாத போது எதை பார்த்தாலும் பயமா இருக்கு. உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கும்போது எதை பார்த்தாலும் பயமே இருக்காது. ஓகேங்களா? அப்போ என்னன்னா உங்களுடைய எல்லாத்துக்கும் விதி தான் காரணம்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு விதி சரியாக இருந்தா நீங்க எந்த நல்ல நேரமும் பார்க்க தேவையில்லை.
ம். பார்க்க வேண்டிய அவசியம்.
ஒருவேளை விதி தப்பா இருந்துச்சுன்னா நீங்க நல்ல நேரம் பார்த்து மட்டும் ஒன்றும் செஞ்சிடவும் முடியாது.
ம்.
அது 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 வாட்டுக்கு தப்பா போய் தான் விழுகும். நீங்க நீங்க போறப்பே வந்து வண்டி ஒரு பக்கமா இழுத்து கொண்டு எங்கேயாச்சும் போய் அதாவே முட்டுன்ற மாதிரி தப்பு நடக்கணும்னு விதி இருந்தா தப்பு நடக்கும். நீங்க நல்ல நேரத்தில் ஆரம்பிச்சா அப்ப தப்பு நல்ல நேரம் பார்க்கலாமா வேணாமான்னா கடவுள் மேல பாரத்தை போட்டு எதையும் பார்க்காம செய்யறது சிறப்பு. ஆனா முக்கியமான காரியம் வருது, நீ சொல்றதெல்லாம் நான் செய்ய முடியாது, பாக்குறவன் நான் சொல்றதை கேட்கணும்னு அவசியம் இல்லைல்ல, அது நீங்க செய்யுங்க.
ஆமாமா.
ஆனா ரொம்ப நம்பிக்கை வைக்காதீங்க.
ஆ.
வாழ்க்கையில எதையாச்சும் ஒண்ணு சார்ந்தே வாழக்கூடாது.
ம், ம்.
நம்பிக்கை தன்னம்பிக்கை போயிடும்.
சரிங்க. அ.
சரிங்களா? எங்க எங்க தாத்தா வந்து என் பையன் வந்து மெடிக்கல் படிக்கணும்னு நினைச்சான். சரி அவனுக்கு ஒரு நம்பிக்கை வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாடான்னு சொன்னேன் சும்மா. எங்க தாத்தா சொன்னாரு, அவனை அப்படி சொல்லி நம் தன்னம்பிக்கை இழக்க வைக்காத, அவன் ஒரு கான்பிடன்ட்ல இருந்திருப்பான் நம்ம ஜெயிச்சிருவோம்னு சொல்லிட்டு.
ம். இப்போ முருகன கும்பிட்டா தான் நான் ஜெயிப்பேன்ற ஒரு ஸ்டேட்.
ஆஹ் அப்ப முருகன் செஞ்சிருவாருன்னு சொல்லி இவனோட தன்னம்பிக்கையை இழந்துட்டு அதுக்காக போ போய் போய் முருகனை கும்பிடு, அது தனின்றது வேணா சொல்லு. இதுக்காக அதுன்னு சொல்லும் பொழுது அவன் கான்பிடன்ட், ஒருவேளை அவன் ஜெயிக்காம போனா என்ன செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவர் மேல டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பான்.
ம். முருகன் எனக்கு கொடுக்கல அப்படி.
அந்த ஒரு நம்ம நம்மளுடைய சிஸ்டத்தை உடச்சு விட்டுறோம், தப்பா புரிஞ்சுக்கிறோன்றனால எல்லாத்தையும் சார்ந்து இருக்கலாமே தவிர எல்லாத்தையும் ரொம்ப சார்ந்து வாழ்ந்து ரொம்ப குழப்பிக்க கூடாதுங்க. நல்ல நேரம் கெட்ட நேரம் அப்படிங்கிறது வந்து பொதுவாக எதுவும் இல்லை. எதுக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தனிநபருக்கு பார்க்காமல் பொது விஷயத்துக்கு பார்க்கலாம்.
அப் எப்படி சார் அது கொஞ்சம்?
இப்போ இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு கோயில் கட்டுறேன், ஆனா இப்போ கோயிலில் தீபம் ஏத்துறேன் மலை மேல அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. ம்.
அந்த கோயில் தீபம் யாருக்காக ஏத்துறேன்?
மக்களுக்காக போதும்.
மக்கள் யார் ஜாதகத்தை பார்க்கறது?
முடியாது.
அப்ப அந்த தீபம் ஏத்துறத நல்ல நாள்ல பண்ணணும்.
ம்.
ஏன் நல்ல நாள்ல பண்ணணும்? அப்படி நல்ல நாள்னு ஏதாச்சும் இருக்கா அப்படின்னா ஒண்ணும் கிடையாது. சமூகம் வந்து தொடர்ந்து இதை செய்யணும்.
ம்.
இன்னைக்கு இல்ல, இந்த இந்த ஒரு நாள் இந்த முகூர்த்தத்துல இதை செய்யுங்க.
இந்த ஒரு நாள் சொன்னா செஞ்சிருவாங்க.
ஏன்னா நம்ம ஒரு அது நல்ல நாள் இல்லை, அது ஒரு ஃபிக்ஸ் பண்ண நாள், சரிங்களா?
ம்.
அந்த ஃபிக்ஸ் பண்ண நாளை நம்ம கொடுத்துட்டு அதுதான் நல்ல நாள்னு சொல்லிட்டோம்னா நம்மளுக்கு அடுத்த தலைமுறை அதை ஃபாலோ பண்ணுவான்.
தீபாவளி மாதிரி, பொங்கல் மாதிரி.
தீப ஆமா, அது மாதிரி செய்வானே தவிர அப்படி தீபாவளி கொண்டாடினா நல்லதுன்னா அப்ப எத்தனை வருஷமா நம்ம தீபாவளி கொண்டாடுறோம்? நம்ம நல்லாவா இருக்கிறோம்? அப்படியே தான் இருக்கிறோம்.
பட்டாசு விற்கிறவங்கன்னு நல்லா.
பட்டாசு அல்ல, அவங்களும் கஷ்டத்துல இருக்கிறாங்க. அவனும் அதே மாதிரி நம்மள மாதிரி தானே அவனும்.
ஆமா.
எல்லாமே நல்லா இல்லை. நான் சொல்றது வந்து எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, எத்தனை சாங்கியத்துக்குள்ள நடந்தாலும். எனவே பொது ம பொது காரியங்களுக்கு ஒரு பஸ் விடுறோம், ஒரு எலக்ட்ரிக் பஸ் விடுறோம் சென்னை ஃபுல்லா, ஒரு நல்ல நாள் பார்த்து செய்யலாம், தப்பு ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும், சரிங்களா?
ம்.
எல்லாருக்கும் ஒரு அந்த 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 ஃபீல் இருக்கும். அப்ப அந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்யலாமே தவிர நீங்க மற்றபடி உங்களுடைய தனிநபர் விஷயத்துக்குள்ள நம்ம எதுவும் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம்.
அப்படி செஞ்சா நல்லா இருக்கணும், நல்லா இருப்பாங்க, அப்படி செய்யாட்டினா தப்பாயிருவாங்க அப்படிங்கக்கூடிய எந்த ஒரு ரூல்ஸும் இல்லை.
இல்ல.
சரி, ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மனிதர்கள் பிறந்து நம்ம இந்த தமிழ்நாட்டை கண்டுபிடிச்சி இந்தியாவை கண்டுபிடிச்சு முன்னோர்கள்லாம் எந்த டயத்துக்கு வந்தானே தெரில, சரிங்களா?
<laughs>
அப்ப அதெல்லாம் நம்ம சரி பண்ணிருக்கணும் போய்.
ம்.
அதுக்கப்புறம் பிறந்த நேரத்தை நம்ம சரி பண்ணணும். ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? ரிவர்ஸ் ரிவர்ஸ் போகணும்.
பிறந்து <laughs>
அதெல்லாம் முடியாது. நம்ம தப்பான நேரத்துல பிறந்துட்டு மீதி எல்லாத்தையும் நல்ல நேரத்தை செஞ்சு என்ன என்ன ஆகுது இல்லைங்களா? சரியா புரிஞ்சுக்க வேண்டியது இதெல்லாம் நீங்க பார்க்க தேவையில்லை. பொதுவான விஷயங்களுக்கு பாருங்க. ஆஹ் ஒரு ஒரு கல்யாணம் பண்ணணும், ஒரு முகூர்த்தத்துல பண்ணோம்னா மண்டபம் எல்லாமே கிடைக்கும். அப்ப அது சம்பந்தமான விஷயத்தை பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்க செஞ்சுக்கலாமே தவிர ஊரோட ஒற்றுவாள் ஒத்துவாள் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இதுக்கு வேணா நீங்க போகலாம்.
ஆமாங்க. ஊரோட ஒத்துவாள். ஆ.
ஆனா நம்ப கூடாது, நம்ப கூடாது.
தனித்துவமா இருக்கிறதுக்கு
அது அதை பண்ணதுனால நல்லாயிட்டேன்னு நம்ப கூடாது, சரிங்களா? நமக்கு வசதியா இருக்கு, ஆமா வசதியா இருக்குது அப்படின்றது வேணா வச்சுக்கலாமே தவிர மற்றபடி அதையும் நீங்க குழப்பிக்க தேவையில்லை.
பண்ணலனாலும் கிடைக்கலன்னு நினைக்கிறதும்.
மற்றும் பயம் நமக்கு போகும். இப்போ வந்து இந்த இடத்துல பண்ணா பயம், இந்த இடத்துல பண்ணா பயம் இல்லை அப்படின்னு சொல்லாம ஏற்கனவே சொல்லி வச்சுக்கிறான், இதுல பண்ணா நல்லா இருப்பீங்கன்னு, அதை பண்ணி நம்ம சந்தோஷமா போய்க்க வேண்டியதான. அப்படியே பண்ணதுனால நம்ம நல்லா இருக்க போறது இல்லைன்றது புரிஞ்சுக்கணும், சரிங்களா?
Okay sir. Thank you.
நன்றிங்க.